ஓம் சாய்ராம். நான் அனிதா பேசுகிறேன் யூகேலேருந்து. என்னோட அப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இறந்ததுக்கப்புறம் இந்த சேனல் ஆரம்பித்ததுக்கப்புறம் எனக்கு அறிமுகமான ஒரு நபர் சுப்பிரமணியம் அப்பா. நான் என்னோட அப்பாவுக்கு அப்புறமா நான் அப்பான்னு கூப்பிடுற ஒரே நபர், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு நபர். எனக்கு வந்து baba கூட இவ்வளோ ஒரு டீப்பாக ஒரு கனெக்ஷனில் இருக்கிற ஒரு சில பேரில் இவரும் ஒன்று. ஸோ இவருக்கு நடந்த அதிசயங்கள் ரொம்ப ரொம்ப அதிகம். நம்ம அது நிறைய பார்ட்டில் வந்து தான் சொல்ல முடியும், பிரித்து பிரித்து தான் ஒரே வீடியோவில் கண்டிப்பாக சொல்ல முடியாது. அப்பா வந்து டெய்லியும் baba கூட தனியாக ஒரு ரூமில் ஒன் ஹவர் உட்காந்து பேசுவாருங்க. அந்தளவுக்கு நெருக்கமான ஒரு நண்பர் அவர் அப்பாவுக்கு. அதே மாதிரி baba எங்கே போனாலும் வெளியே போகும்போது கூட்டிகிட்டு போகிறது, கூட உட்காந்து சாப்பிட வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இவரோட பாபாவோட வச்சிருக்கிற அந்த உறவே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். இது அவரோட வாயிலேயே வந்து நாங்கள் நீங்கள் சொல்லுங்கப்பா, ஏன்னா அவரோட திருநெல்வேலி tamil, அந்த நெல்லை tamil வந்து அவ்வளோ கேட்க கேட்க ரொம்ப இனிமையாக இருக்கும். அதனால் எனக்கு சொல்லி ஒரு வாய்ஸ் ஓவர் அனுப்புங்கப்பா அப்படின்னு சொன்னேன். அப்பா அனுப்பிச்சாங்க. அதுலேருந்து ஒரு பார்ட், ஃபஸ்ட்டு பார்ட்டு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அப்பாவோட வாய்ஸ் ஓவர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவருக்கு நடந்த ஒரு சின்ன சம்பவத்தை நான் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி வைக்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் அவரோட வாய்ஸ் ஓவர் கேளுங்க. அவரோட அனுபவங்கள், அவரோட பேச்சு ஒன்று ஒன்று முத்து முத்தாக இருக்கும். baba பக்தர்கள் எல்லாருக்குமே அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான வார்த்தைகள். ஸோ நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது அவர் வந்து ஒரு பத்து பேக்கெட் shirdi உதி பேக்கெட் வந்து ஒரு கவரில் போட்டு வீட்டில் வச்சுருக்காரு. அவங்க வீட்டிலேருந்து ரெண்டு பேர் வெளியே ஒரு முக்கியமான விஷயமா கிளம்புறாங்க. ஒரு அந்த சமயத்தில் அவர் ரெண்டு பேக்கெட் உதி எடுத்து அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் தேடி பார்க்குறாரு, அவர் எங்கே வச்சாருன்னு அவருக்கு தெரியல. எப்போவுமே ஏதோ ஒரு சின்ன விஷயம் காணாமல் போனால் கூட baba கிட்ட தான் கேட்பாரு. ஆனால் இந்த தடவை அவர் கேட்கல. அதுக்கு பதிலாக என்ன பண்ணியிருக்காரு, அவர் பக்கத்து கோயிலே இருக்கிற வந்து baba கோயிலில் இருக்கிற உதி வந்து எடுத்து அவங்களுக்கு கொடுத்துட்டு வந்து அவங்க கிளம்புனதுக்கப்புறமா இவர் வந்து baba கிட்ட வந்து கேட்டிருக்காரு, இல்லை இது மாதிரி நான் உதி பேக்கெட் வச்சுருந்தேன் baba, எங்கேன்னு தெரியல, காணோம், உங்களுக்கு தெரியுமா எங்கே இருக்குன்னு அப்படின்னு சொன்னதுக்கு baba என்ன பதில் சொல்லியிருக்காருன்னா, அது அவங்களுக்கு நானே கொடுத்து அனுப்பிச்சிட்டேன் அப்படின்னு இருக்காரு. என்ன சொல்கிறீங்க, நீங்களே கொடுத்து அனுப்பிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு baba ஒரு இடம் சொல்லியிருக்காரு. அங்கே போய் தேடி இருக்காரு. அங்கே தேடி பார்த்தா பத்து பேக்கெட் உதியில் எட்டு பேக்கெட் ஃபுல்லாக உதியோடு இருக்குது. ரெண்டு பேக்கெட் பேக்கெட் பிரிக்காமையே அதுக்குள்ளே ரெண்டு பேக்கெட்டும் காலியாக இருக்குது. அதில் இருக்கிற உதியை காணோம். இப்போ நான் அந்த வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். ஆக்சுவலாக அப்பா தான் காட்டுறாரு. அந்த பேக்கெட் ரெண்டும் வந்து பிரிக்கவே இல்லை, ஃபுல்லாக அப்படியே ஸ்கொயராக சீலாக இருக்குது. ஆனால் உள்ளே இருக்கிற உதியை வந்து காணோம். ஸோ இது வந்து பாபாவோட அழகான ஒரு லீலைகளை இது ஒன்று. இது மாதிரி அவருக்கு ஏகப்பட்ட விஷயம் நடந்திருக்கு. ஸோ இப்போது அப்பாவோட ஆடியோக்களை நீங்கள் போகலாம்.
ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். எனக்கு தெரிஞ்ச ஒரே மந்திரம் இது மட்டும்தான்.
baba இந்த ஒரு அரிய வார்த்தை எவ்வளவு அற்புதங்களை நிகழ்த்துகிறது. உலகில் எத்தனையோ அதிசயங்கள், இது எல்லாமே பல வீடியோக்களில் நம்ம பார்க்குறோம். என் வாழ்க்கையிலையும் பாபாங்கிறவர் உள்ளே நுழைந்தார். ஆனால் அதுக்கு முன்னால் baba பற்றின எல்லளவும் எதுவும் தெரியாது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஒரு பொங்கல் நேரம் வியாழக்கிழமையில தான் எனக்கு அவர் அவராகவே எனக்கு தன்னை அறிமுகப்படுத்திய நாள் அது. எப்பொழுதுமே படுக்கையை விட்டு எழுந்திருக்கும்போது முருகா, நான் ஒரு முருக பக்தர், சிறு வயதிலிருந்தே முருகரை மட்டும்தான் பிடிக்கும். மற்ற கோயில்களுக்கு போவேன், ஆனால் எனக்கு இஷ்ட தெய்வம் முருகர் மட்டும்தான். அவர் என்னோ என் வாழ்க்கையில் பின்னி பிணைந்து ஒருங்கிணைந்து ஒன்றாக உள்ளார். அந்த முருகாங்கிற வார்த்தை தான் எப்போதுமே நான் சொல்கிறது உண்டு. காலையில் படுக்கை விட்டு எழும்போது, அப்புறம் உட்காரும்போது, தும்பும்போது, எந்த நேரமும் ஒவ்வொரு செயலுக்கும் முருகாங்கிற வார்த்தை இயல்பாகவே எனக்கு வரும். ஆனால் அன்று எழுந்திருக்கிறேன், சாய்நாதா அப்படின்னு எந்திரிக்கும் போது காலையில் ஆறு மணிக்கு எந்திரிக்கிறேன், சாய்நாதா அப்படின்னுட்டு வார்த்தை வருது. இது எனக்கு ஒரு வியப்பை ஏற்படுத்திச்சு. எப்போதும் முருகா என்று சொல்லிதானே நம்ம எந்திப்போம், இந்த சாய்நாதாங்கிற வார்த்தை எப்படி வந்தது, யார் இந்த சாய்நாதா தெரியலையே, சரி அப்படின்னுட்டு அதுக்கப்புறம் இப்போ காலையில் செய்ய வேண்டியது பல் விளக்கி காலை பாத்திரம் எல்லாம் போயிட்டு வந்து பழையபடி சரின்னு ஃபோனை எடுத்து எப்போதும் யூடியூப் எடுத்து பார்ப்பேன். யூடியூப்பில் முதல்ல வருது ஒரு சாய் பிரார்த்தனை சேனல்னு அங்கே இதில் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த இதை முதல்ல வருது. baba சொல்கிறாரு, நான் இன்று உன் வீட்டிற்கு வருகிறேன் அப்படின்னு. காலையிலையும் சாய்நாதான் வந்தது, இப்பமும் சாய்நா நம்ம வீட்டுக்கு வர்றோம்னு சொல்கிற மாதிரி வீடியோ தெரியுதே, என்னன்னு தெரியல அப்படின்ட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு அப்புறம் பேப்பர் வந்திருக்கும். பேப்பரை எடுத்து படிக்கிறதுக்கு திறக்கிறேன். அங்கே எங்கள் ஊர்லேயே கொஞ்சம் ஒரு பத்து கிலோமீட்டர் தள்ளி ஒரு இடத்துல சாய்பாபா கோயில் கட்டுறாங்க. அது இத்தனாம் தேதி கும்பாபிஷேக விழான்னு முதல் செய்தியாக அதுதான் வருது.
எடுத்த உடனே. அப்போ மூணு தடவை ஆயிட்டுது, இதோ சாய்பாபா சாய்பாபான்னு எல்லாத்துக்கும் இப்படியே வருதே, அப்போ இந்த யா சாய்பாபா யாரு என்ன ஏதுன்னு தெரியல அப்படின்ட்டு அந்த யூடியூப்ல போட்டவங்கள்ட்ட இதில் மெசேஜ் அனுப்பி நான் இந்த மாதிரி எனக்கு வந்திருக்குது அப்படின்னு சொல்லி நான் அவர்கிட்ட கேட்குறேன். அதுக்கப்புறம் அவர்கிட்ட போனை போட்டு பேசினேன். ஏன்னா மெசேஜ் எழுதுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அவர் ஃபோன் நம்பர் அதில் இருந்தது. அவர்கிட்ட போனை போட்டு இந்த மாதிரி இருக்க, யார் இந்த சாய்பாபா, எனக்கு கொஞ்சம் விளக்க முடியுமா அப்படின்னு அவர்கிட்ட கேட்டேன். உடனே அவர் எல்லா விஷயத்தையும் சொன்னார். பாபானா யாரு, அவர் எப்படின்னு நிறையா பொறுமையாக எனக்கு என்னுடைய கேள்விகளுக்கு பதில் கொடுத்தாரு. அவர் பேர் ராம்குமார், சாய் பிரார்த்தனை சேனல் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. சொன்னார், பாபாவுக்கு ஒருத்தரை பிடிச்சதுன்னா அவர் தேடி போய் தன்னை அறிமுகப்படுத்திக்கிடுவாரு, உங்களை அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னாரு. அதுல எனக்கு அவரை பற்றிய விஷயங்கள் சொல்ல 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 எனக்கு அவர் மீது ஈடுபாடு அதிகரிச்சிடுது. சகல ஜீவராசிகளையும் நேசி, அதுதான் பக்தி. இயலாதவர்களுக்கு இயன்ற இதை செய்யி, அதுதான் அவருக்கு கொடுக்குற காணிக்கை. அவர் எதிர்பார்க்கறது இதுதான். அது போக அவர் பெரிய லெவலில் மற்ற எதையும் எதிர்பார்க்கறது கிடையாது. நம்ம அவரை கூடயே வச்சிருக்கோம்னா நம்மளுடைய செயல்கள் நல்லவையா இருக்கணும். நம்மளுடைய சொல்லு, சிந்தனை எல்லாமே நற்சொல், நல் சிந்தனை, நற்செயல், இது இருந்தா baba நம்ம இதயத்துல வந்து உட்கார்ந்துருவாரு அப்படிங்கிறத அவர் சொன்னாரு. கூட அவரு கெட்ட எண்ணம் வராது. அப்படியே வர்றதா இருந்தாலும் அவர் கூட இருந்து அதை தடுத்துருந்தாரு. அந்த அளவுக்கு இப்போ ரொம்ப நெருங்கிட்டோம். அதாவது அப்போ அதுல கேட்டேன், நிறைய இடங்கள்ல நீங்க பைரவர் இதுல தரிசனம் கொடுக்கீங்க சாய், நான் உங்களை நான் அதை மாதிரி பார்க்கணும் அப்படின்னுட்டு காலையில தான் கேட்டேன். அப்புறம் இரவு நான் அரிசி கடை வச்சு நடத்திக்கிட்டு இருந்தேன். இங்க திருநெல்வேலியில அரிசி கடை வச்சு நடத்திக்கிட்டு இருந்தேன். ஒரு காம்பவுண்டு சேர்ந்த கடைகள் அது. என்னுடைய கடை ஒரு நாலாவது கடையா இருக்கு. அவன் அங்க ஒரு நாய் ஒன்று உள்ள வந்தது. காம்பவுண்டுக்குள்ள நானும் அந்த கடையை முப்பத்தஞ்சு வருஷமா வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறேன். அங்க எந்த நாயும் வந்தது இல்லை. அப்புறம் முப்பது வருஷத்துக்கு மேல ஆகுது. வந்து நேரம் ஒவ்வொரு கடையா பார்த்துக்கிட்டே வந்திருக்கான். அவங்க எல்லாம் பக்கத்துல உள்ளவங்க சொன்னாங்க. நேரம் என் கடைக்கு வந்து என்ன பார்த்தது, என்ன பார்த்துட்டு நேரம் உள்ள வந்துட்டுது கடைக்கு உள்ள. எனக்கு இத்தனை வருஷமா இப்படி எதுவும் கடைக்கு உள்ள எல்லாம் வந்ததே கிடையாது. அப்ப இங்க இல்ல வேற யாராவது இருக்கணும், அவங்க கூடயாவது வந்திருக்கணும், அப்படியும் வரல. நேரா உள்ள வந்து எனக்கு நேரம் வந்து உட்கார்ந்து என்னையே பார்த்துக்கிட்டே இருக்குது.
சரி பசிக்கு போல அப்படின்னு சொல்லி அந்த கடையில் வேலை பார்க்குற பையன்ட்ட பிஸ்கட் பாக்கெட் ஒன்று வாங்கிட்டு வந்து போடு அப்படின்னு. பிஸ்கட் பாக்கெட்டை வாங்கி கொண்டு வந்து போட்டோம், அதையும் சாப்பிடலை. பழையபடியும் என்னையே தான் பார்த்துக்கிட்டு இருக்கு. சாப்பாடும் வேண்டாம், அப்ப என்ன எதிர்பார்க்குதுன்னு தெரியலையே அப்படின்னுக்கிட்டு இருக்கையில இங்க சரக்கு வந்துடுது நமக்கு, அரிசிகள் மூடைகள் எல்லாம். உடனே அவங்க லோடு மேல எல்லாரும் உள்ள வந்தாங்களா, அவங்க சட்டுன்னு என்ன நாய் உள்ள வந்திருக்குன்ட்டு விரட்டி விட்டாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு யோசனை வந்தது, ஆகா காலையில நம்ம கேட்டோமே அதுதான் வந்திருக்கோ நாய், நாய் உருவத்துல baba வந்திருக்கிறாரோ அப்படின்னுட்டு வெளியே வந்து பார்த்தேன். சுத்தி முத்தி பார்த்தேன், ஒரு பக்கமும் காணோம். வந்துட்டு போயிட்டாரு. ஓம் தெரிஞ்சுக்கிட்டேன், சரி நம்ம கூப்பிட்ட உடனே வாராரு, நம்ம கூடயே அவரு இருக்கிறாப்புல பல விஷயங்களை நம்ம உணர்ந்தோம். சாமாங்கிற கேரக்டர் மாதவராஜ் தேஷ்பாண்டே, அவருக்கு இவருக்கும் எழுபத்தி ரெண்டு வருட ஜென்மங்களா ஒரு நட்பு இருந்து வந்திருக்குது. அதனால என்னையும் அவர் மாதிரியே நினச்சிக்கிட்டு எங்கே போனாலும் அவரை கூட்டு போகிறது, என்னோட இருக்கிறாரு. நிறைய உணர்ந்தேன் அந்த விஷயங்கள்லாம் நான் சொல்கிறேன். அதில் இருந்து ஒரு நாள் தைப்பூசம், தை அமாவாசை. தை அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் கொடுக்கறது வழக்கம், ஆடி அமாவாசைக்கும் தை அமாவாசைக்கும். அன்னைக்கு இவர் சொல்லிட்டாரு, விடிய காலம் நீங்கள் நாலு நாலரைக்கு எழுந்திரிச்சு பாபாவை நல்லா வெண்ணில கொஞ்சம் குளிப்பாட்டி, லைட் சூடு வெண்ணில குளிப்பாட்டி அவருக்கு பூஜையெல்லாம் போடுங்கன்னு சொன்னார். நானும் கரெக்டாக ஒரு நாலு மணிக்கு எந்திரிச்சு அவரை வெண்ணியை போட்டு அதில் பாபாவை குளிப்பாட்டினேன். baba அந்த சிலை அவர் தான் தந்தார். அவருக்கு நான் நன்றி செலுத்த நேரடியாக அவர்கிட்ட போய் இது பண்ணும்போது அந்த சிலையும் என்கிட்ட தந்து ஒரு சச்சரித புக்கும் தந்தார். அந்த சச்சரித புக்கு இன்னும் வச்சிருக்கிறேன், படிச்சுக்கிட்டு இருக்கிறேன். அந்த சிலையில என்னன்னா, அவரை குளிப்பாட்டிக்கிட்டு இருக்கும்போது கையினுடைய கையை உடஞ்சி தனியாக வந்துடுது. தனியாக வந்த உடனே எனக்கு ஒரே பதட்டமாயிட்டுது, என்ன இது நமக்கு ஏதோ சோதனை போலியே அப்படின்னுட்டு எனக்கு ரொம்ப பதட்டமாயிட்டுது. அதுக்கப்புறம் குளிப்பாட்டி அந்த பூஜையெல்லாம் போட்டு இது பண்ணிட்டேன். பண்ணிட்டு அதுக்கப்புறம் கீழே இறங்கி வந்து அப்புறம் என் வீட்டில் நீங்கள் தர்ப்பணம் கொடுக்க போயிட்டு வந்துருங்க அப்படின்ட்டாங்க. இங்கே திருநெல்வேலியில் தாமிரபரணிங்கிற ஆறு ஓடுது, அங்கே தான் எப்போதும் கொடுக்கறது. சரின்ட்டு அப்போ போகிறப்பட போவேல என் பேரை நானும் வருவேன்னா, வேண்டாம்ப்பா அங்கே கூட்டம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொன்னேன். இல்லை நான் வருவோம்னு கண்டிப்பாக வருவோம்ட்டு அவன் இது பண்ணிட்டு போயிட்டான். அவன் சொன்ன மாதிரி அங்கே கூட்டம் சரியான கூட்டம், பயங்கர கூட்டம்.
இருந்து குளிக்கிறதுக்கும் இடம் இல்லை, தர்ப்பணம் கொடுக்கறதுக்கும் கியூ பெரிய கியூவில் நிற்கி. சரி, ஒருவேளை அந்த சைடுக்கு போனோம்னா கொஞ்சம், அதாவது நாங்கள் அந்த இடத்துல படித்துறை அப்படிங்கிற இடத்துல இறங்கி குளிப்போம். அங்கே தான் கூட்டம் அதிகமாக இருந்தது. சரி, முருகன் கோயில் இருக்கிற இடத்துக்கு போயிடுவோம், ஏன்னா அங்கே கொஞ்சம் கூட்டம் அந்த அளவுக்கு இருக்காது அப்படின்னுட்டு அந்த கரையோரமாகவே படிக்கட்டு அமைச்சிருக்கிறாங்க அந்த கோயிலுக்கு போகிறதுக்கு. அந்த படிக்கட்டு வழியாக நான் வந்துக்கிட்டே இருந்தேன். அதில் ஒரு படியில் காலை வச்சேன், படிக்கு கீழே ஒன்றுமே இல்லை. மற்ற இடங்கள்ல மண் இதெல்லாம் இருந்து அந்த படி ஒன்று போல் இருந்தது. ஒரு படியில் காலை வைக்கிறேன், இன்னொரு பக்கம் தூக்கிட்டுது. தூக்கி ஆற்றுக்குள்ளே பொத்துன்னு விழுந்து என்னுடைய வலது கை முட்டு ஒரு பாறையில் போய் இடித்த இடி. சரி, இன்னைக்கு கை சோழி முடிஞ்சதுன்னே நினச்சிட்டேன். அப்புறம் பின்னால் வந்தவங்க என்ன ஓடி வந்து ரெண்டு பேரும் வந்து சட்டுன்னு தூக்கிட்டாங்க. இவன் முன்னால் போயிட்டான், என் பேரன். அவன் ஓடி வந்து தாத்தான்ட்டு அலறிட்டு ஓடி வரான். அதுக்கப்புறம் தனி அவங்க ரெண்டு பேரும் தூக்கணும்னா அப்புறம் பார்த்தேன், காலில் மட்டும் லேசாக சிராய்ப்பு. அப்புறம் கையை சோழி முடிஞ்சதுன்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். கையை உதறதான் ஒன்றும் இல்லை. சரி, ஏதோ சரி இறைவன் புண்ணியத்தில் ஆமாம் தலையோட வந்தது தலப்பாவோட போனது மாதிரி விழுந்த இதுக்கு எவ்வளவோ பட்டிருக்கணும், ஆஸ்பத்திரி தான் தூக்கிட்டு போயிருக்கணும். இருந்தாலும் அந்த அளவுக்கு இல்லை. வந்து கோயிலில் வந்து குளிச்சுட்டு அங்கே தர்ப்பணம் கொடுத்துட்டு அப்புறம் நேராக வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு கடைக்கும் போயிட்டேன். கடைக்கு போயிட்டு இவர்கிட்ட காலையில் இந்த இது baba சிலை உடஞ்சதை போட்டோலாம் எடுத்து அவர் சாய் பிரார்த்தனை சேனலுக்கு அனுப்பி, இந்த மாதிரி நடந்து போச்சு, எனக்கு கொஞ்சம் பதட்டமாக இருக்குது, என்னன்னு கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டேன். சரி, ஏன்னா உடனே பதில் கிடைக்காது, அவங்களும் அங்கே சாய்பாபாவை வச்சு பூஜைகள் எல்லாம் நடத்திக்கிட்டு இருப்பாங்க, அதனால் அவங்க பார்த்துருக்க மாட்டாங்கன்ட்டு நானும் விட்டுட்டேன். கடைக்கு போயிட்டு அதுக்கப்புறம் மத்தியானம் வந்தேன். மத்தியானம் வந்தோன்னே நம்ம காலையில் அனுப்பி விட்டுருந்தோமே இந்த மெசேஜ், baba சிலை உடஞ்சதுன்னு சொல்லி மெசேஜை அனுப்பி விட்டுருந்தோமே, அப்போ அது என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு உடனே அவர் இப்போ வீடியோ பார்ப்போம்ட்டு பார்த்தா அவர் பதினோரு மணிக்கு மேலே தான் பார்த்துருக்கிறாரு. பதினோரு மணிக்கு எனக்கு மெசேஜ் அனுப்பியிருக்கிறாரு, வாய்ஸ் மெசேஜ் அனுப்பியிருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்கிறாரு? சிலை கை உடைந்து விட்டது என்று நீங்கள் தயவு செய்து கவலைப்பட வேண்டாம். இன்று உங்களுக்கு ஒரு பேராபத்து நிகழ இருக்கிறது. அந்த பேராபத்திலிருந்து உங்களை காக்கவே தன் கையை இழந்துள்ளார் baba அப்படிங்கிற மெசேஜ்.
அதுக்கப்புறம் நான் அந்த விழுந்த விஷயம் எல்லாமே இவருக்கு தெரியாது. ஏன்னா நான் காலையில ஒரு ஏ அஞ்சு மணிக்கெல்லாம் அவருக்கு அனுப்பி விட்டுட்டேன். காலையில அஞ்சு மணிக்கு அனுப்பி விட்டுருக்கேன். மத்தியானம் ரெண்டு மணிக்கு மேலதான் வந்து நான் மெசேஜ் வந்திருக்கான்னு பார்க்க அவர் பதினோரு மணிக்கு அனுப்பியிருக்கிறாரு. நான் அங்க ஆத்துல விழுந்து எந்திரிச்சது எட்டு மணி இருக்கும், காலையில எட்டு மணி. இவருக்கு இந்த இது நம்ம விழுந்து எந்திரிச்ச விவரம் தெரியாது. எனக்கு மிகுந்த ஆச்சரியமா போச்சு. இப்படி அப்போ baba என் கூட தான் இருக்காருன்ட்டு அன்னைக்கு தான் நான் உணர்ந்தேன். ரொம்ப எனக்கு அன்னைக்கு பூரா கண் கலங்கிட்டுது. அனாதையா பிறந்த அனாதையா வாழ்ந்த எனக்கு இன்னைக்கு baba அடைக்கலம் தந்து தன் கூடயே இருந்து உயிர் தோழராக இருந்து தன் உயிரை பொருட்படுத்தாம என்னை காப்பாத்திருக்கிறாரு அப்படிங்கும்போது அன்னைக்கு அந்த ஒரு கலக்கத்தோடையே இருந்து ஆனந்த கண்ணீர், கலக்கம்னா மனக்கலக்கம் இல்லை, ஆனந்த கண்ணீரோட பாபாக்கு நன்றிகளை செலுத்திட்டு இது பண்ணேன். இந்த நான் அதிகம் அவரை வணங்குறதுன்னு கிடையாது. அவரை உற்ற நண்பனா, என்னுடைய சொந்த தகப்பனா, சாப்பிடும்போது அவரை கூப்பிட்டு வச்சு தான் சாப்பிட்றது. எங்கே வெளியே கிளம்புனாலும் வாங்க ஒன்றா போவோம் அப்படின்னு சொல்லி தான் இது பண்ணுறது. மற்றபடி கும்பிடுறது கூட நான் ரொம்ப கம்மி தான். தினசரி காலையில் ரெண்டு விளக்கேற்றிடுவேன். ஆனால் அவர் முன்னால் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பேன். அந்த சச்சரிதத்தில் வர்ற கேரக்டர்களை பற்றி அவர் கூட பேச பேசுவேன். எனக்கு நல்ல பதில் கொடுப்பாரு. நல்லா சில நேரம் மனக்கவலையில் அவர் முன்னால் உட்காந்து அப்படியே கொஞ்ச நேரம் அழுதுகிட்டு அப்படி குனிஞ்சுக்கிட்டு அழுதுகிட்டே இருந்தோம்னா அந்த தலையை கோரி விடுறது அழகா தெரியும். அவருடைய அன்பு அத்தகையது. அதெல்லாம் அனுபவப்பட்ட நமக்கு தான் தெரியும். இப்படி ஒரு அனுபவம் நானும் இவ்வளோ காலமா எத்தனையோ சாமிகளை நம்ம கும்பிட்டுட்டு இருக்கோம். இந்த அனுபவம் எனக்கு ஏற்பட்டதே கிடையாது. ஆனா baba அதுதான் சில நேரம் சொல்லுவேன், baba நீர் முன்னாலேயே வந்திருக்கலாம்ல ஐயா, நான் இவ்வளவு காலம் நான் எவ்வளவு கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கிறேன் அப்படின்னு அவர்கிட்ட நான் பல நேரம் கேட்கறது உண்டு. அந்த அளவுக்கு பாபாங்கிறது கண்கண்ட தெய்வம். நூறு வருடங்களுக்கு முன்னால வாழ்ந்தவர். வாழ்ந்தவர் மட்டும் இல்ல, மனிதனாக பிறந்து வாழ்ந்தாலும் அவர் தெய்வம்தான். ஏன்னா அவர் அங்க சீரடியில அந்த ஒரு சமயம் அடிச்ச புயல், அந்த புயலால் மக்கள் சீர்குலைந்து போய் பாபாவிடம் போய் அடைக்கலம் புகுந்தனர். baba அந்த அணி வெளியே வந்து புயலை கண்ட்ரோல் பண்ணுது, உன் ஆக்ரோஷத்தை நிறுத்து என்று கையால் அதை சொல்லி நிறுத்தியது. இதற்கு உண்டான ஆதாரங்கள்லாம் சீரடியில நிறைய இருக்குது. அப்ப இது ஒரு மனிதனால செய்ய முடியாது. இயற்கையை கட்டுப்படுத்தணுங்கிறதுன்னு நம்ம செய்ய முடியுமா? அப்ப அவர் ஒரு இறைவனாக இருக்க போய் தான் அந்த இது இயற்கை அவருடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு இருந்தது. அதனால அவரை இறைவன் தான் சொல்லணும். அதே சமயத்தில் மூணு நாள் மகள் சபாபதி மடியில படுத்திருந்து உய- போய் நான் இறைவனை பார்த்துட்டு நான் மேலே பா போயிட்டு வாரேன்னு சொல்லி மூணு நாள் கழிச்சு பழையபடி வந்தார். பிணக்கட்டையா இருந்து இதுக்கும் உண்டான சாட்சிகள் எல்லாமே இருக்குது. அப்படிங்கும்போது கண் கண்ட தெய்வம் baba. இது எல்லாரும் உணரணும், எல்லாரும் தெரிஞ்சுக்கிடணும். பாபாங்கிறது மிகப்பெரிய அரிய சக்தி. ரொம்ப நன்றி.